பேசுறது தெரியுதா? இருட்டாக இருக்குது.
இப்போ நல்லா இருக்குடா.
சரி, அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு, நியூ இயர். அது வந்து
ஆமாம், இன்றைக்கி நியூ இயர் புத்தாண்டு யாருக்கும் தெரியாது. காமெடியாக அவன் சத்தம் போட்டு வெடி வெடிச்சிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏதோ புத்தாண்டு நன்றி சொல்கிற வந்தே அதை சொல்லும்டான்னா.
சரி வாங்க, இன்றைக்கி புத்தாண்டு வாழ்த்து சொல்லு.
வாழ்த்துக்கள் சொல்லி தான் ஆகணும்.
சொல்லு.
புது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்குமே வந்து இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் வந்து எல்லாருக்குமே, இந்த நாள் மட்டும் இல்லை, இந்த வருடம் எல்லாருக்குமே நல்லதாக அமையட்டும்.
வருஷம் பிறந்திருக்கு. இந்த வருஷத்தில் வந்து எல்லாருக்கும் நல்லதாகவே நடக்கணும்.
அதாவது இப்போ இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு நாளில் இருக்கோம்.
ஆமாம்.
எனக்கு வந்து நான் இதை பண்ணுனா இந்த வருஷத்தில் நான் உருப்படுவேன், இந்த பழக்கத்தை விட்டுரு இன்னையிலேருந்துன்னு சொன்னால் ஏதாவது நீ சொல்லு எனக்கு அட்வைஸ்.
உனக்கு அட்வைஸ் என்ன சொல்கிறது? உனக்கு சொல்லி சொல்லி எனக்கு அசந்து போச்சு.
இல்லை, ஏதாவது குறிப்பிட்டு இதை இதை மாற்றிக்கடா அப்படின்னா ஏதாவது சொல்லுவேன்.
நீ ஒன்றுமே செய்ய, எதை மாற்றிக்க சொல்கிறது? ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா இதை வேணாம், அது போ அது போங்களாம், சும்மா தானே இருக்க. ஆனால் இது மாதிரி சும்மா இருக்காத. இது ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்து ஒரு கம்பெனி ஏதோ சம்பாதிக்கிறது வழி பாரு. இன்னைக்கு புதிய புத்தாண்டில் அதை நினச்சிக்கிட்டு படு தூங்கும் போதெல்லாம். இந்த வருஷத்துலேருந்து
குறிப்பிட்ட இதை பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படின்னா எதை செய்யணும்?
படுத்து தூங்கினா நல்லாயிருக்கும் உனக்கு. குறிப்பிட்டால் தலைவாணி பாய் இருந்தால் போதும்.
சரி விடு.
ஒரு வருஷம்னா என்னன்னு தெரியுமா?
அதாவது
அடுத்த வருஷம் புத்தாண்டுக்குள்ளே ஒரு வயசு முடியுது. அப்படி இப்படியே இருந்துக்கிட்டே இருந்தாக்கா டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே கொட்டை அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அப்போ வயசு உனக்கு என்ன 50 ஆச்சா, கொட்டை பார்க்க போகிற மாதிரிலாம் போயிட்டு அம்மாங்க. அது மாதிரி வயசு டக்கு டக்குன்னு 10 மாதம் ஆச்சு 11 12 ஒரு வயசு, 10 மாதம் ஆச்சு 12 ஒரு ஒரு வயசு உனக்கு முடியுது. எல்லாருக்கும், உனக்குன்னு இல்லை.
அதாங்க இந்த இயரில் வந்து அப்பா சொன்ன அட்வைஸ்னால் ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
25 அப்போ 2025 இப்போ வருஷம். 2026ல் நீ ஒரு ஆம்பளையை காட்டுற என்கிட்ட வீரத்தோட.
சரி ஏங்க, அப்பா சொன்ன மாரி இந்த நாளில் ஒரு இது 2026ல் நான் ஆம்பளைன்னா அப்படி இல்லை, அதாவது நீனும் ஒரு சொசைட்டியில் நல்லா வளர்ந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வளர்ந்து வரணும்னா எப்படி
எப்படி படுத்துக்கிட்டு ஆள் நீண்டு வர்றதில்ல.
தெரியும், அதான் அவங்களுக்கு தெரியும் என்ன சொல்ல வரேன்னு. ஸோ அதாங்க அப்பா சொன்ன மாதிரி அடுத்த 26ல் நான் வந்து ஸ்டாண்டர்டாக தனியாக விட்டாலும் நம்மளை பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும். ஓகே, நம்மள இல்லை, இந்த குடும்பத்தையே பார்த்துக்கிற மாதிரி நான் வளர்ந்துடுவேன்னு எனக்கு
குடும்பத்தை பூரா நீ பார்த்துக்கல, உன் குடும்பத்தை நீ ஒன்றை பார்த்துக்கிட்டாலே போதும். எனக்கு பாதி கஷ்டம் அதில் நீங்கிடும்,
நம்பிக்கை இருக்குது. ஓகே மக்களே, ஸோ எல்லாருமே இந்த வருடத்தில் ஏதாவது ஒரு குறிக்கோள் ஒன்று இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். குறிக்கோள் இதான் நம்மளோட குறிக்கோள்னு நினச்சிக்கிட்டு இன்னையிலேருந்தே அதை நோக்கி ஓட ஆரம்பிங்க.
நல்லா இருக்கும்.
எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். அதாங்க, எல்லாருக்கும் அமையட்டும் இந்த நாள் நல்ல நாளாக.
இது.